வினோத வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுபோல் ஒரு ஸ்டேட்மெண்ட்ல நாலு பொய். யாரு? நம்ம சீமான் தான். அதை பற்றி தான் இன்னைக்கு விரிவாக பார்க்க. ஸோ சீமானை பற்றி விரிவாக பார்ப்பதற்கு முன்னாடி நேற்று, அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஜூலை இருபதாம் தேதி அன்பகத்தில் வைத்து நடந்த நமது ஜார்ஜ் தாமஸ் இராணுவ நினைவுகள் மற்றும் சன் வு எழுதிய போர்க்கலை, இந்த இரண்டு புத்தகங்களுக்கான நூல் வெளியீட்டு விழா நடந்தது. மிக சிறப்பாக தான் நடந்தது. இன்னும் கொஞ்சம் நிறைய பேர் வந்திருந்தீங்கன்னா இன்னும் மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். சுமார் ஒரு எழுபத்தி ஐந்து பேர்கிட்ட வந்திருந்தாங்க. அ அரங்கம் முழுமையாக நிறைய நிறைய அடையவில்லை அப்படின்னு சொன்னால் கூட நிகழ்ச்சி எல்லாருக்குமே முழு மனநிறைவை கொடுத்ததாக அங்கேயே எல்லாரும் சொன்னாங்க. சுருக்கமாக நறுக்குன்னு ஒரு ரெண்டு மணி நேரம் இரண்டரை மணி நேரத்தில் அந்த நிகழ்ச்சியை முடிச்சிட்டோம். உணவு வருவதற்கு கொஞ்சம் தாமதமாச்சு. அதுக்கப்புறம் அந்த இதுவும் முடிஞ்சதுன்னு வச்சிங்களேன். ஒரு வழியாக அந்த நிகழ்ச்சி முடிஞ்சது. நிகழ்ச்சிக்கு நேரில் வந்து ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மற்றும் நேரலையில் பார்த்த நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். என்ன ஒன்று, நேரலையில் கொஞ்சம் சொதப்பிட்டாங்க. ஆடியோ வந்து பயங்கர சொதப்பல். அடுத்த முறை இந்த தவறு நடக்காமல் பார்த்துக்கிறோம். இந்த இரண்டு புத்தகங்களும் இப்போது விற்பனைக்கு தயாராக இருக்கிறது. நீங்கள் தோழர் அமுதாவை தொடர்பு கொண்டு புத்தகத்தை வாங்கி கொள்ளலாம். சரி, இப்போ மேட்ருக்கு வருவோம். நம்ம சீமான் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, முதலமைச்சர் ஸ்டாலினை நேரில் சென்று சந்தித்திருக்கிறார். அவர்கிட்ட கேட்டப்போ எதுக்காக சந்திச்சீங்க அப்படின்னு கேட்டப்போ அவர் ஒரு காரணம் சொல்கிறார். ஆனால் முக்கியமான காரணம் வேற. அது என்னன்றதை நான் அப்புறமா சொல்றேன். இப்போ என்ன அவர் என்ன காரணம் சொன்னார்னா, மு க முத்து அவர்கள் இறந்து விட்டார், அதனால் துக்கம் விசாரிப்பதற்காக நான் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்தேன், உதயநிதி அவர்களை நேரில் சந்தித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த துக்கங்களை பகிர்ந்து கொள்வது அப்படிங்கிறத பத்தி பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பேசினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா காமராஜர் இறந்த போது அண்ணா அவர்கள் தான் மிகவும் வருந்தி மிகவும் அழுதார் அப்படின்னு சொல்லியிருக்கார். சரி, இது அதோட விட்டாரா அப்படின்னு பார்த்தா, அண்ணா அவர்கள் அமெரிக்கா சென்ற போது பிரசிடென்ட் நிக்சனை சந்திக்க வேண்டிய நேரம் கேட்டாரு, நிக்சன் இவரை சந்திக்க மறுத்து விட்டார் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டியிருந்தார். அந்த உருட்டோட சேர்த்து அடுத்த உருட்டு என்னன்னா, நிக்சன் இந்தியா வந்தபோது காமராஜரை சந்திக்க நேரம் கேட்டார், எங்கள் அண்ணாதுரையை சந்திக்க மறுத்த நிக்சனை நான் ஏன் சந்திக்க வேண்டும் அப்படின்னு காமராஜர் சந்திக்க மறுத்து விட்டார் அப்படின்னு போட்டார்.
இந்த ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்குள்ள எவ்வளோ பொய் பாருங்க. பொய்யெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், எனக்கு இந்த பத்திரிகையாளர்கள் மீது ரொம்ப மிகப்பெரிய வருத்தம் இருக்கு. அங்க வந்த ஒரு பத்திரிகையாளராவது மறுத்து ஏதாவது கேள்வி கேட்பாங்கன்னு பார்த்தோம், ஒருத்தர் கூட கேட்கவே இல்லை. இப்ப வர்ற பத்திரிகையாளர்களை பூரா பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்குது. இல்ல அவங்களோட சீனியர்லாம் வந்து சரியா ட்ரைனிங் கொடுக்காம அனுப்பிடுறாங்களான்றதும் தெரிய மாட்டேங்குது. ஒரு கேள்வி கேட்டா ஒரு பதில் வரும், பதில் வந்தா துணை கேள்விகள் கேட்கணும் அப்படிங்கிற அடிப்படை விஷயமே தெரியாமல் தான் இப்ப வரக்கூடிய அந்த பத்திரிகையாளர்கள், அதிலும் குறிப்பாக சீமானை பேட்டி எடுக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் பூரா அப்படிதான் இருக்கிறாங்க. முன்னாடிலாம் எப்படி இருக்குன்னா, பத்திரிகையாளர் சந்திப்புனா அனல் பறக்கும். யார் என்ன கேள்வி கேட்க போறான், எப்படி கேட்டு மடக்குறாங்க, அந்த மடக்குன விஷயத்துல இருந்து எப்படி இவங்க வெளியே வராங்க அப்படின்றதெல்லாம் அந்த பத்திரிகையாளர் சந்திப்புன்றதை பார்க்கறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்கும். ஆனா என்ன ஒண்ணு, அப்பெல்லாம் இந்த மாதிரி ச ஊடகங்கள் கிடையாதுன்றதுனால ரெக்கார்டிங் கிடையாது. இப்ப ரெக்கார்டிங் வந்த பிறகு பார்த்தோம்னா கேள்வி கேட்குறவங்களுக்கு கேள்வியே கேட்க தெரியல. இதுல என்ன சார் பிரச்சனை? அவங்க ஏதோ கேட்டாங்க, கேட்ட துக்கத்தை துக்கம் விசாரிப்பதை பத்தி கேட்டாங்க, அதுக்கு சீமான் சில உதாரணங்களை சொன்னாரு. இதுல என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்றீங்களா? இந்த உதாரணங்களுக்குள்ள எவ்வளவு பொய் இருக்குன்னு பாருங்க. அண்ணா நம்ம காமராஜர் இறப்பதற்கு முன்னாடியே செத்துட்டார். அண்ணா இறந்தது அறுபத்தி ஒன்பது பிப்ரவரி மாசம், காமராஜர் இறந்தது எழுபத்தி அஞ்சுன்னு நினைக்கிறேன். ஆமா, எழுபத்தி அஞ்சுல தான் இறக்குறாரு. அப்போ யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய பொய். பொய்னா கொஞ்சமா சொன்னா பரவாயில்ல, ஓவர் பொய். எழுபத்தஞ்சு எழுபத்தி ஆறுல தான் காமராஜர் இறந்து போறாரு. ஆனா இவர் என்ன சொல்றாரு, காமராஜர் இறந்ததை கேள்விப்பட்டு அண்ணா குலுங்கி குலுங்கி அழுதாருன்னு போட்டிருக்கு. இப்படிதான் இன்னொரு தடவை பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்படிதான் கதை விட்டாரு. எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆன உடனே பெரியாரை கூட்டிட்டு வந்து சட்டசபையில உட்கார வச்சாரு அப்படின்னு. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பெரியார் இறந்துட்டாரு. பெரியார் எழுபத்தி மூணுலயே இறந்தாச்சு. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சதே எழுபத்தி ஏழுல அப்புறம் தானே கட்சி ஆரம்பிக்கிறார். எழுபத்தாறு எழுபத்தி ஏழுல தான் கட்சி ஆரம்பிக்கிறார். அப்போ எப்படியெல்லாம் பொய் பொய் பொய். சரி, இது இந்த பொய்யாவது இதோட விட்டா கூட பரவாயில்ல. நிக்சன் வேற போயிட்டாரு. அண்ணா அமெரிக்கா போன போது நிக்சனை சந்திக்க விரும்பினார், நிக்சன் சந்திக்க மறுத்து விட்டார். யாரு? அமெரிக்க ஜனாதிபதி. அண்ணா அமெரிக்கா சென்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, சரிங்களா? போயிட்டு அறுபத்தொன்பது ஜனவரி மாசம் திரும்பி வந்துட்டார். நிக்சன் வந்து அமெரிக்க ஜனாதிபதி ஆனது எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல தான். அண்ணா நிக்சன் அமெரிக்க அதிபராக மாறுவதற்கு முன்னாடியே அமெரிக்கா போயிட்டு இந்தியா வந்தாச்சு. போப்பாண்டவரை சந்தித்தார்னா அது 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 உண்மை. இங்க பாருங்க, ஒரு பிரசிடென்ட்டை அவர் பிரசிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே அவர் இவர் சந்திக்க விரும்பினாருன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. அவர் அப்ப பிரசிடென்டா இருந்தாரு, இவர் சந்திக்க மறுத்துட்டாருன்னு அடுத்த பொய். சரியா? இதுக்கு அடுத்த இன்னொரு பொய் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நிக்சன் வந்து இந்தியாவுக்கு வந்தபோது காமராஜரை சந்திக்க மறுத்து விட்டார். காமராஜர் சந்திக்க மறுத்து விட்டார். எங்கள் அண்ணாவையே சந்திக்க ம மறுத்த உன்னை நான் ஏன் சந்திக்க வேண்டும் அப்படின்னு கேட்டு மறுத்துட்டார். இப்ப இந்த ஆமை குஞ்சு கதை சொல்ற கதை பூரா கேட்க நல்லா இருக்குது. சரி, இந்த நிக்சன் மேட்டரையும் முடிச்சிடுவோம். நிக்சன் எப்போது இந்தியாவுக்கு வந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலயோ தான் வர்றாரு. முதல்ல ஒரு தடவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது கிட்ட அவர் தனிப்பட்ட முறையில வந்துட்டு போறாரு. அப்போ அவர் இந்தியா வந்தபோது காமராஜர் எந்த அரசு பதவியிலையும் கிடையாது. ஒரு நாட்டின் அதிபர் எந்த அரச பதவியிலும் இல்லாத ஒருவரை சந்திக்க கூடாதுன்னு நான் சொல்லலை. ஆனால் அவர் எந்த பதவியிலும் இல்லை. அவர் வந்து இப்போ ஆக்டிவ் பாலிடிக்ஸ்லயே இல்லை அப்போ அவர். அப்போ அவருக்கு கொஞ்சம் உடல்நிலை வேற சரியில்லாம இருக்கிறாரு. காமராஜர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர்னு சொல்ல முடியாது, மெட்ராஸ் மா மாகாணத்தின் முதலமைச்சராக இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து அறுபத்தி நாலு வரை அந்த பத்தாண்டுகள் தான் இருந்தார். அந்த நேரத்துல நிக்சன் வந்து சீன்லயே கிடையாது. அப்ப எவ்வளவு பொய் பாருங்க. அண்ணா முதலில் இறந்து விடுகிறார், காமராஜர் அதுக்கப்புறம் தான் இறந்து போறாரு. ஆனா காமராஜர் இறந்ததுக்கு அண்ணா அழுகுறாரு. சரியா? நிக்சன் பிரதமராகவே இல்லாத காலத்தில் அமெரிக்கா போயிட்டு திரும்பி வந்துட்டாரு அண்ணா. ஆனா இவர் வந்து பிரசிடென்டாக இருந்த நிக்சனை சந்திக்க நேரம் கேட்டாரு, அவர் நேரம் கொடுக்கல. இப்படி ஒரு பொய். நாலாவது பொய் என்ன, நிக்சன் இந்தியாவுக்கு வந்தபோது காமராஜர் எந்த பதவியிலும் இல்லை, ஆனா அவர் சந்திக்க விரும்பினாரு, இவர் சந்திக்கலையா. நிக்சன் பிரசிடென்டாக வந்த போது டெல்லிக்கு வந்துட்டு டெல்லியில இருந்து அப்படியே போயிட்டார். அதுக்கு முன்னாடி தனிப்பட்ட முறையில தன் மனைவியோடு டூரிஸ்ட் மாதிரி வந்தார். அப்போ வந்தப்போ அவர் வந்து பல இடங்களுக்கு போனார். சென்னையில மகாபலிபுரம் போயிருக்காரு, ஜெய்ப்பூர் போயிருக்காரு, டெல்லி போயிருக்கிறாரு, இன்னும் வட இந்தியாவில் ரெண்டு மூணு இடங்கள்லாம் போயிருக்காரு. அது வந்து அரசு முறை சுற்றுப்பயணம் கிடையாது, அது தனிப்பட்ட சுற்றுப்பயணம். சரியா? அப் அந்த நேரத்திலும் கூட காமராஜர் வந்து முதலமைச்சர்லாம் கிடையாது. அப்போ அது அடுத்தால இன்னொன்று நம்ம சொன்னோமே, எம்ஜிஆர் முதலமைச்சராக ஆன உடனே எழுபத்தி மூணுலேயே இறந்து போன பெரியாரை கூட்டு வந்து சட்டமன்றத்தில் உட்கார வச்சாரு, சக்கர நாற்காலியில் கொண்டு வந்தார் அப்படின்னு. அப்போ இந்த தம்பிங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, உங்க அண்ணன் ஒரு இளவும் தெரியாது, வாய்க்கு வந்ததெல்லாம் பொய் பொய்யா வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடுறதுதான் அந்த ஆளோட வேலை. அதை புரிஞ்சிக்காம பின்னாடி இருந்து உய் உயின்னு விசில் அடிச்சுக்கிட்டு கத்திக்கிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்தாள் இன்னொன்று என்ன சொல்லியிருந்தார் தெரியுமா? சாதிய தீண்டாமையை விட கொடுமையானது அரசியல் தீண்டாமை.
எப்படி சாதிய தீண்டாமையை விட கொடுமையானது அரசியல் தீண்டாமையம். என்னன்னா சாதிய தீண்டாமையாவது ஒரு சாதிக்காரன் இன்னொரு சாதிக்காரன் மேல செலுத்துறது. அரசியல் தீண்டாமைனா என்னன்னா ஒரு கட்சிக்காரன் இன்னொரு கட்சிக்காரன் மேல செலுத்துவது. ஒரு அதிமுக கட்சிக்காரரோட விழாவுக்கு, வீட்டு விழாவுக்கோ எதுக்காவது திமுக காரங்க போவாங்களா? திமுக காரங்க வீட்டுல நடக்கிற ஏதாவது ஒரு விழாவுக்கு அதிமுக காரங்க போவாங்களா அப்படின்னு ஒரு தத்துவ முத்து. இந்த ஆளுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். பல குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா அண்ணன் அதிமுகல இருப்பாரு, தம்பி திமுகல இருப்பாரு. இல்லைன்னா அண்ணன் திமுகல இருப்பாரு, தம்பி அதிமுகல இருப்பாரு. ஏன்னா எல்லா க இந்த கட்சிகள்ல இந்த குடும்பங்கள்ல இருந்த எல்லா அப்பாவும் இருப்பாங்க பார்த்தீங்களா, எல்லாருமே ஒரு காலத்துல திமுகல இருந்தவங்க. அப்படி திமுகவை வந்து ரெண்டா பிரிஞ்சு அதிமுக திமுகவாக பிரியும் போது ஒரு சிலர் வந்து எம்ஜிஆர் பக்கம் போயிட்டாங்க, ஒரு சிலர் வந்து திமுக பக்கம் வந்துட்டாங்க. இன்னும் சொல்ல போனா நம்ம ஐயா சுபவீ இருக்காரு, சுபவியோட அப்பா வந்து தீவிரமான திகாக்காரரு, திமுக காரரு. அவங்க அண்ணன் எஸ்பி முத்துராமன் திமுக காரரு. ஐயா சுபவீ வந்து ஆரம்பத்துல அவர் அதிமுக காரரு, அவருக்கு எம்ஜிஆர் தான் பிடிக்கும். அதன் பிறகுதான் இங்க வர்றாரு. திமுகவும் அதிமுகவும் அண்ணன் தம்பி போல உள்ள கட்சிகள், அண்ணன் தம்பிகளே இருக்கக்கூடிய கட்சிகள். இந்த அடிப்படையும் இந்த ஆளுக்கு தெரியல. சரி, அவர் ஸ்டாலினை சந்திக்க சென்றது வேற ஒரு காரணம்னு சொல்றீங்களே, அது என்ன சார் அப்படிங்களா? வேற ஒன்றும் இல்லை. இத்தனை நாட்களாக உச்சநீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருந்த வழக்கில் விஜயலட்சுமி தரப்பில் வக்கீல் யாரும் போடப்படவில்லை. இப்ப வக்கீல் நியமிச்சிட்டாங்க. ஒருத்தர் பரத்வாஜின்னு ஒருத்தரை நியமிச்சிருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்லேயே இந்த நாலு வாரத்துக்குள்ள தீர்ப்பு சொல்லணும்ட்டாங்க. தீர்ப்போ ஏதோ சம்திங் அவங்க கேட்டதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. விஜயலட்சுமி இப்ப என்ன சொல்லிட்டாங்க, எனக்கு நிதி வேண்டாம், நீதி தான் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வழக்கு கழுத்தை நெரிக்கிறது. இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருவதற்குள் அண்ணன் தண்டிக்கப்பட போகிறார். அதுதான் யதார்த்த உண்மை. அதுக்கு தான் அவசர அவசரமா போய் ஸ்டாலினை பார்த்துருக்கிறார், பார்த்து ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு முயற்சி செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மையான நிலவரம். ஆனா அண்ணன் என்ன சொல்லிட்டு இருக்காரு, நான் அதுக்கெல்லாம் போல, துக்க நிகழ்ச்சி, அதனால துக்கம் விசாரிக்க போனேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தா பரவாயில்ல. அந்த துக்கம் விசாரிச்சதுக்கு உண்டான விளக்கத்தை சொல்லி அதுல நாலு பொய்யை வேற சொல்லிட்டு, நான் டெய்லி ஒரு நாலு பொய் சொல்லணும்னா உங்க அண்ணனுக்கு தூக்கமே வராதுன்னு நினைக்கிறேன். இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.